யார் இப்போ? துரைமுருகன். துரைமுருகன் பொதுச் செயலாளர். அவர் என்னவா இருந்திருக்கணும் இப்போ? துணை முதல்வராக இருந்திருக்கலாம். ஏனென்றால் எல்லா தகுதிகளும் எல்லா திறமைகளும் அவருக்கு உண்டு, அவருக்கு உண்டு. ஆனாலும் முதல்வராகவே இருந்திருக்கணும், அல்லது குறைந்தபட்சம் துணை முதல்வராகவோ இருந்திருக்கணும். கலைஞருக்கும் அவருக்கும் உள்ள நட்பு, துரை துரை எங்க, அந்த துரை எங்க, அந்த துரை எங்கன்னு துரையை பார்க்காம அவர் தூங்க மாட்டார். யாரு? கலைஞர். அதை நினைச்சுதான் துரைமுருகன் சட்டமன்றத்தில் அரை மணி நேரம் தேம்பி தேம்பி அழுதார். அரை மணி நேரம் அழுதார் தேம்பி தேம்பி. அவருக்கு கொடுக்கல. அவரை முந்திக் கொண்டு திமுகவின் தியாகி, திமுகவின் தியாகி உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி. இவருடைய துரைமுருகனுடைய அறிவு, ஆற்றல், செயல்பாடு, கலைஞருடைய பழைய நட்பு, இதெல்லாம் நினைச்சு பாருங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.